அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் Subscribe செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு நியூட்டனின் நான்காம் விதி. திசை மறந்த ஸ்கேலாராய் இருந்த என்னை வெக்டராக்கினார். திசை மறந்த ஸ்கேலாராய் இருந்த என்னை வெக்டராக்கினார். புவி ஈர்ப்பு விசை இருக்கிறது என்று புத்தகம் சொன்னபோது புரியாத எனக்கு அவள் விழி ஈர்ப்பு விசையில் விழுந்தபோது அறிந்தேன். புவி ஈர்ப்பு விசை இருக்கிறது என்று புத்தகம் சொன்னபோது புரியாத எனக்கு அவள் விழி ஈர்ப்பு விசையில் விழுந்தபோது அறிந்தேன். வீட்டுக்குள்ளேயே புரோட்டானாய் இருந்த என்னை அவளை சுற்றும் எலக்ட்ரானாய் மாற்றினாள். வீட்டுக்குள்ளேயே புரோட்டானாய் இருந்த என்னை அவளை சுற்றும் எலக்ட்ரானாய் மாற்றினாள். நியூட்டன் இருந்திருந்தால் அவளை வைத்து ஒரு நான்காவது விதி எழுதியிருப்பான். நியூட்டன் இருந்திருந்தால் அவளை வைத்து ஒரு நான்காவது விதி எழுதியிருப்பான். காதலும் ஒரு வகை ஆற்றல் தான், ஆக்கவோ அழிக்கவோ முடிவதில்லை. ஆனாலும் நீயும் நானும் தான் மாறிப்போனோம். காதலும் ஒரு வகை ஆற்றல் தான், ஆக்கவோ அழிக்கவோ முடிவதில்லை. ஆனால் நீயும் நானும் தான் மாறிப்போனோம். காலம் கடந்து போனாலும் விடுபடு திசை வேகம் போல என் மனதில் இருந்து உன்னை ஏனோ விடுவிக்க முடியவில்லை. காலம் கடந்து போனாலும் விடுபடு திசை வேகம் போல என் மனதிலிருந்து உன்னை ஏனோ விடுவிக்க முடியவில்லை. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.